அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி நாலு பன்னிரெண்டு இருபத்தி மூணு அன்று எனக்கு கிடைத்த அனுபவத்தை தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தென் கைலாயம் என்னும் பர்வதமலையும் அதன் சிறப்புகளையும் அங்கு எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உலகம் முழுதும் தனது அளப்பரிய கருணையினால் படைத்து காத்து ஒடுக்கி மறைத்து அருளும் எம்பெருமானின் அருள் தரிசனம் பெற நம் நாட்டில் அநேகமான தலங்கள் உள்ளன. அவற்றில் தல சிறப்பும் சில மூர்த்தி சிறப்பும் மற்றும் சில தீர்த்த சிறப்பும் பெற்றிருக்கும். அந்த வகையில் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூவிட பெருமைகளை பற்றி ஆத்ம ஞானிகள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
கொடுங்க கொடுங்க.
அவற்றில் சில ஆலயங்கள் மூர்த்தி சிறப்பானதாக இருக்கும், சில ஆலயங்கள் தீர்த்தம் சிறப்பானதாக இருக்கும், சில ஆலயங்களில் இருப்பிடமாகிய தலங்களே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்.
இது மேலே போ, வேணாம்.
வெகு சிலையே மூன்றும் சிறப்பானதாக இருக்கும்.
ஆ, இப்போ சந்தனம் சந்தனம் பன்னீர் ஊற்றிட்டீங்களா? இல்லை இன்னும் ஊற்றட்டுமா?
வெகு அப்படி மூவிடச் சிறப்பும் கொண்டதுதான் தென்கைலாயம் என்னும் பர்வதமலையாகும்.
இல்லை இல்லை, போதும். நம்ம எதுக்கு ஈஸ்வரா.
ஒரு முறை அம்பிகை சிவனாரிடம்
இது
பூவுலகில் பிறந்த மனிதர்கள் அனைவரும் ஒரு சேர அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகிய நான்கையும் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தலம் எது என்று கேட்டாள்.
இதோ.
அம்பிகையின் கேள்விக்கு சிவபெருமான் அடையாளம் காட்டி ஆற்றுப்படுத்திய மலைதான் பர்வதமலை. உலக மக்களின் நலனுக்காக தேவி தவம் இயற்றிய இந்த மலை அன்னை பார்வதியின் திருப்பெயர் கொண்டு பர்வதமலை என்று போற்றப்படுகிறது.
இது லைட்டாக விடுங்க.
திருவண்ணாமலையை சுற்றியிருக்கும் சில தலங்களுள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பர்வதமலை சிவத்தலம் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் செங்குத்தான பாறையின் உச்சியில் அமர்ந்திருக்கிறது.
தள்ளுங்க லைட்.
சுவாமியின் திருப்பெயர் மல்லிகார்ஜுனர், அம்பிகையின் திருநாமம் பிரம்மராம்பிகை தேவி. பார்க்க பார்க்க நம்மை பரவச ஆனந்தத்தில் ஆழ்த்தும் பர்வதமலை மல்லிகார்ஜுனரே கோயிலை நாம் தரிசிக்கலாமே. அன்னை பார்வதி தவம் இயற்றியதின் காரணமாக மலைகள் அனைத்திலும் உயர்வான மலை என்ற பொருளும் பர்வதமலைக்கு உண்டு. பர்வதம் என்றால் மலை.
கிடச்சிதுங்களா?
எனவே மலைகளிலெல்லாம் மேலான மலை என்ற சிறப்பும் பர்வதமலைக்கு உண்டு.
ஆ ஆ வை.
சதுரகிரி, கொல்லிமலை, பொதியமலை என்ற சித்தர் பெருமக்களால் புகழ்பெற்ற மலைகளைப் போலவே இதுவும் சித்தர்களால் புகழ்பெற்ற மலை.
இதுக்கு மேலே விபூதி.
கைலாயத்திற்கு சென்று தரிசிக்க இயலாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அதை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். பர்வதமலைக்கு நபிரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுனமலை ஆகிய பெயர்களும் உண்டு.
ஓம் அஸ்து பவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரம்பகாய திரிபுராந்தகாய திரிகாகினிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன் மகாதேவாய நம.
கிமு மூணாம் நூற்றாண்டிலேயே நன்னன் சேய் நன்னன் ஆண்ட மலை இது.
ஓம் திரம்பகம் யாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வாரும வந்தனம் மிருத்யோர்முக்ஷியமாமிர்தாத்.
சங்க இலக்கியமான மலைப்படுகடாம் இந்த மலையின் இயற்கை எழிலையும் பெருமைகளையும் பலவாறாக புகழ்ந்து பாடுகிறது.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் தம்முள் யார் உயர்ந்தவர் என்ற கர்வம் ஏற்பட்ட பொழுது அவர்களின் கர்வத்தை அடக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் விஸ்வரூப ஜோதி வடிவமாக தோன்றி வந்தபோது கைலையிலிருந்து தம்முடைய முதல் அடியை வைத்த மலை பர்வதமலை. பர்வதமலை சற்றே கீழிறங்க அடுத்த அடியை திருவண்ணாமலையில் வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை நினைவுகூரும் வகையில் பர்வதமலையில் அண்ணாமலையார் பாதம் உள்ளது. அவற்றை பிரதிஷ்டை செய்தும் வழிபடுகிறார்கள். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்தபோது அதன் ஒரு பகுதி கீழே விழுந்து உருவானதுதான் பர்வதமலை என்றும் அதன் காரணமாக இந்த மலைக்கு சஞ்சீவி மலை என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
பன்னீர் பன்னீர்
பல்வேறு சிறப்புகளை கொண்ட பர்வதமலையில் அருள்புரியும் மல்லிகார்ஜுனரை வழிபட அமாவாசை, பௌர்ணமி நாள்களில் மலையேற்றம் மேற்கொள்கிறார்கள் பக்தர்கள்.
பன்னீர் இருக்கா?
அது மட்டுமல்லாது மற்ற நாள்களிலும் விடுமுறை நாட்களிலும் பக்தர்கள் அலை மோதிக்கொண்டிருக்கிறது. இந்த மலைப்பகுதியில் அற்புதமான மூலிகைகள் பல இருக்கின்றன. தன் மீது வைக்கப்படும் எப்பொருளையும் தங்கமாக்கும் கல்தாமரை, முதியோரையும் நரைதிரை மாற்றி இளமையாக்கும் கருநொச்சி, காயத்தை கர்ப்பமாக்கும் கருநெல்லி, தேவர்களுக்கும் அரிதான அழுகணி தொழுகணி, ஜோதி விருட்சம், இன்னும் பல விஷநீக்கி மூலிகைகள், பசி உணவு முஷ்டகாக்கீரை, சர்க்கரை வேம்பு, முப்பிரண்டை என பல ஆயிரம் மூலிகைகள் மலை முழுவதும் பரவி கிடக்கின்றன. சித்தர் பெருமக்கள் வாழ்ந்த இக்குகைகளும் காணப்படுகின்றன. இந்த குகைகளில் இப்பொழுது சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். மூலிகை காற்றை சுவாசித்து சிவபெருமான் அருளை பெறுவதற்கென்றே பல்வேறு சிரமங்களை கடந்து மலையேறுகிறார்கள்.
கோயில் கோயிலுக்கு பூஜை நடக்குது சொல்லுங்கப்பா.
பாறைகளாலானபடி, தண்டவாளப்படி, ஏணிப்படி, ஆகாயப்படி, கரடுமுரடான படி என சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு மலை ஏற வேண்டும். மலையேறும் பொழுது செங்குத்து பாறை, பழைந்த கோட்டையின் சுவர்கள், இருபுறமும் காணப்படும் பாதாள பள்ளத்தாக்கு ஆகியவற்றை காணும் பொழுது நமக்கு அச்ச உணர்வு ஏற்படுகிறது.
இல்ல
ஆனால் அந்த அச்ச உணர்வு எல்லாம் சிறிது நேரம்தான். ஐயன் மல்லிகார்ஜுனரை தியானித்ததுமே, அவரை பார்த்ததுமே, அவனை மே அவரது மேனியை கண்டதுமே அச்சம் மறைந்து அவரை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல்தான் மிகுதிப்படுகிறது.
விளக்கு விளக்கு யாரா ஏத்துறீங்களாப்பா?
பசுமையான பள்ளத்தாக்கு, சாரல் பொழிந்தபடி நம்மை தழுவிச் செல்லும் மேகங்கள் என மிக ரம்மியமான அனுபவம் அது.
கீழே போட்டு,
மலையில் உயரமான ஒற்றை பெரும்பாயரில் அமைந்திருக்கிறது மல்லிகார்ஜுனர் கோயில்.
இங்கே கீழே போட்டு.
கோயிலுக்கு அருகில் ஒரு மடம் உள்ளது.
அவர்கள் வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் தங்குவதற்கு இடவசதியும் செய்து கொடுக்கிறார்கள். கதவுகள் இல்லாத இந்த கோயிலுக்கென்று அர்ச்சகர்களும் கிடையாது.
இருங்க, நான் போடுங்க.
கோயிலுக்குள் சென்றதுமே நாம் முதலில் விநாயகர், வள்ளி தேவியானை சமேத முருகன், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரை தரிசிக்கலாம்.
அகல் ஒன்று எடுங்க.
இறைவன் மல்லிகார்ஜுனரும் அம்பிகை பிரம்மராம்பிகையும் தேவியும் தனித்தனி சன்னதிகளில் தரிசனம் தருகிறார்கள்.
ஏதோ ஏதோ ஒன்று எடுங்க.
கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் கைகளால் ஆராதனை செய்து ஆனந்தம் அடைகிறார்கள்.
எரியிற அகலா இருந்தாலும் சரி, காலி காலி.
மல்லிகார்ஜுனரை வழிபட்டால் காசி விஸ்வநாதரை வழிபட்ட புண்ணியம் கிடைப்பது என்று ஐதீகம்.
என்னங்கய்யா?
மேலும் இக்கோயிலை பதினெட்டு சிவபெருமான் பதினெட்டு சித்தர்களும் சிவபெருமானை வணங்கிய நிலையில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள்.
ஐயா வாங்கோ.
சித்தர்கள் இன்றும் சூட்சும வடிவில் அனுதினமும் வந்து செல்கின்றார்கள் ஐயனை வழிபடுவதற்காக.
அவங்க எடுக்க சொன்னாங்க.
பக்தர்கள் மல்லிகார்ஜுனரை வழிபட்டால் சித்தர்கள் அருள் கிடைக்கும் என்பது
ஆஃப் பண்ணிட்டுவாயா?
தெரியலையா?
ஐதீகம். மலையேறும் பக்தர்களுக்கு சித்தர்களே மாய வடிவில் வழிகாட்டி அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறார். இந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டது. இவ்வதிசயம் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நானே கண்கூடாக நானே அதை அனுபவித்தேன். பௌர்ணமி மற்றும் அமாவாசை இரவில் மலையேறி கோயிலில் தங்கியிருந்து மல்லிகார்ஜுனரை வழிபட வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மலையேறி இறைவனை தரிசித்து முடித்தும் மனதுக்கு அமைதியும் உடலுக்கு உற்சாகம் கிடைப்பதை நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்தேன். அவற்றை உணர்வைக்கும் அற்புதம் தலமும் இதுவே. அடிக்கொரு லிங்கம் அண்ணாமலை என்று சொல்வது போல் படிக்கொரு லிங்கம் பர்வதமலை என்று போற்றப்படுகிறது. எல்லோருக்கும் கிடைத்த அனுபவம் எனக்கும் கிடைத்தது. சிலவற்றை நான் படித்ததும் கேட்டதும் போல அங்கு எழுந்த நாத ஒலி என்னை பிரமிக்க வைத்தது. நான் என் தாயின் மடியில் படுத்து உறங்கினேனோ இல்லையோ என்று எனக்கு தெரியாது. கடந்த இருபத்தி நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பிரதோஷம் அபிஷேகம் செய்வதற்காக அவனை தரிசிப்பதற்காக நான் சென்ற பொழுது இரவில் படுக்க இடமில்லை. ஆதலால் அன்னையின் கருவு கருவறையில் படுத்து உறங்கினேன். அப்பொழுது எனக்கு ஒரு தாலாட்டு கிடைத்தது பாருங்கள். அது என்ன அளப்பரியது, என் வார்த்தைகளால் என்னால் கூற முடியவில்லை. சிலர் சொல்லுவார்கள் கிடைத்த அனுபவத்தை கூறக்கூடாது என்று. ஆனால் இந்த அனுபவத்தை என்னால் தங்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அங்கு எழுந்த சங்கொலி நாதமும் பஞ்ச பஞ்சவாதியங்களும் என்னை பிரமிக்க வைத்தது. சிலர் என்னை ப பரிகாசம் செய்வார்கள், இவ்வுடலை வைத்துக்கொண்டு இவன் ஏறி விருப்பானா என்பது சந்தேகம். ஆனால் ஐயனோ என்னை மேலேற்றி பத்திரமாக கீழே இறக்கியும் விட்டுவிட்டார்கள். தாங்களும் தங்கள் குடும்பமும் ஐயனை தரிசிக்கச் சென்று அவனது பேர் அருளை அருளாற்றலையும் சித்தர்களின் ஆசையையும் பெற வேண்டும் என்பது எனது தாழ்வான வேண்டுகோள். அண்ணாமலை எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததோ நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில், அதுபோல பர்வதமலையும் மிகவும் முக்கியமானதாகும்.
எனக்கு ஏற்பட்ட அனுபவம் அளப்பரியது. தங்களுக்கும் அவ் அனுபவம் கிடைக்க வேண்டுமென்று நான் ஐயன் ஐயா அண்ணாமலையாரை பணிவன்பு வேண்டிக் கொள்கிறேன். தாங்களும் தங்கள் குடும்பமும் சென்று பயன்பெற வேண்டும் என்பதே எனது உள்நோக்கமாகும். ஆகையா அதனாலேயே அந்த கருத்தை மெய்யில் மனதில் கொண்டுதான் இதை நான் உங்களுக்கு எடுத்து கூறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் சிவன் பாதையில் அவன் அடியான் பாரதி செல்வன்.